இன்றைக்கி நான் இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வந்து வீடியோ போடுறதுக்கு ஆசைப்படலை, அதை நினைக்கவே இல்லை. ஏதோ நான் செல் எடுத்து கொஞ்ச நேரம் பார்ப்பேன். ஆனால் வந்து வீட்டில் இருக்கிறவங்க, அது இந்த பையன் பொண்ணெல்லாம் அப்படி வீடியோ போடுறாங்க, இப்படி வீடியோ போடுறாங்க, நீயும் போடம்மா அப்படின்னு. ஆனால் எனக்கு 60 வயசுக்கு மேலே என்ன தெரிய போகுது, நான் எதுக்கு இது வீடியோ போட்டு ஆடிட்டு இருக்கிறேன், எனக்கு அது தேவையே இல்லை அப்படின்னு ஏதோ பார்க்குறேன், அதோட சரி அப்படின்னு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவர் சுத்தமாக ஐயோ அந்த வேலைக்கெல்லாம் போனால் நீ வீட்டை விட்டு போயிடணும், இல்லைன்னா நான் வீட்டை விட்டு போயிடுவேன், இது சுத்தமாக ஆகாது அப்படின்னாரு. அப்புறம் என்னாச்சு, சரி எனக்கு ஒரு ஆர்வத்தில் பக்கத்து வீட்டு ஒரு அம்மா வீடியோ போட்டாங்க. அதை பார்த்து நானும் சரி அவங்கெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நானும் போட ஆரம்பிச்சேன்.
செத்தேன்.
அப்புறம் ஓரளவு வந்தது.
வந்தது.
சரி எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்ட்டு ஆசைப்பட்டு நானும் என்ன போட்டேன். போட்டு என்ன வந்து அப்பப்போ என்ன என்னடா பேசுறது, என்னத்த பேசுறது அப்படின்ட்டு பிரச்சனையாக இருந்தது. அது 1008 கிண்டல் வேற, நக்கல் வேற, எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிட்டு சிரிக்கிறாங்க. எனக்கு பேச தெரிஞ்ச அளவு தான் பெருது. நான் என்ன பேச்சாளரா, பெரிய பேச்சாளரான்னு சொல்கிறேன். அதெல்லாம் இது எதுவுமே பேச தெரியாது. வீட்டிலே தான் சமையல் பண்ணுறேன், வேலை பார்க்குறேன், கடை வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு மறுபடியும் இதை போட்டிருப்பேன்.
ஓஹோ.
அதுதான் எனக்கு பொழுதுபோக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதில் இந்த ஐயன் என்ன பண்ணுறாரு, எங்கள் வீட்டு ஐயன் அனே கட்டுளியோ
அட்டுழினா தாங்காத அட்டுழியம் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
தாங்காத அட்டுழியம், என்ன பேசுறதுனே தெரியாது. அந்த அளவு என்னை கிண்டல் பேசுறது, நக்கல் பேசுறது, அப்படி பேசுறது. அப்புறம் நானும் வர்றேன் அப்படின்னு சொன்னார். சரி அப்படித்தான் மனுஷன் வந்து கூட பேசுறாரு, சப்போர்ட் பண்றாருன்னு நினைச்சா பேச பேச கடுப்பாய் பேசுவார் ஒவ்வொரு தடவை. நான் பேசுறது சரியில்லை, ஆமாம் நான் பேசுறது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, சாப்பாடு சரியில்லைன்ட்டு நக்கல்னா இதே பேசிகிட்டு இருப்பார்.
கடுப்படிப்பார் உன்னைய.
எனக்கும் கோபம் வருங்களா வராதா, மனசுக்கு சங்கடமாக இருக்குமே. வீடியோ போடுறதே நிறுத்திடலான்னு கூட பிளான் பண்ணேன். அப்பவும் இப்போ அதனால தான் சரியாக எனக்கு பேசவும் கூட வர்றதில்லை. இவர் பேசிகிட்டே இருக்கறனால என்னடா பேசுறது, எனக்கு தெரிஞ்சதை தான் நான் போட முடியும், தெரியாத நான் எதுவும் போடுறதே இல்லை. தெரிஞ்ச எதையோ தெரிஞ்ச விஷயத்தை போடலான்னு போட்டால் எனக்கு வேலையெல்லாம் செஞ்சுட்டு மனசு கஷ்டமாக இருக்கும்போது, இப்போ பையன் பிள்ளையெல்லாம் வெளியே இருக்கிறாங்க, அதனால இவங்க இந்த வீடியோவில் பார்த்தோன்னா கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் ஆயிடுது. அதனால நான் இதை போட்டேன்னா பொழுதுபோக்கு ஆயிடுது, எனக்கு மனசில் இருக்கிற பாரமெல்லாம் கம்மியாயிடுது, அதில் போயிடுது.
அதுல போயிருது.
அதனால எதையும் நினச்சிட்டு கவலைப்படுறதில்ல, நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு இருந்தா இந்த மனுஷனோட தொல்லை தாங்க முடியாத தொல்லையாக இருக்குது.
ஓ.
கிண்டலு நக்கலு. அப்புறம் பையன் புள்ள வந்தாலும் ஐயோ உன்னோட வீடியோ எவன் பாப்பா, யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அக்கலு கிண்டலு, மொக்க போடுறேன் கல்லை போடுறேன் என்னென்னமோ சொல்கிறாங்க. எனக்கு என்னங்க தெரியுதுல, எனக்கு தெரிஞ்சது தான் போடுறேங்க, யதார்த்தமான பேச்சில் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். பார்க்குறேன் பார்த்து பார்க்காத போட்டு எனக்கு என்ன ஒன்று பணம் வேணுன்னெல்லாம் இதில் ஆசைப்படல, பணம் வரணும்னு ஆசைப்படல, ஏதோ பொழுதுபோக்காக போடுறேன், அவ்வளோதாங்க.
அவ்வளோதானே. அவங்க வீட்டுக்காரர் தொல்லை பண்றாருல, அவர் கொஞ்சோண்டு உத்துருண்டு வச்சு விட்டு போட்டு,
எனக்கு என்ன சொல்கிறது,
அது உத்துருண்டு வச்சு விட்டீங்கன்னா போயிடுவாரு. நீ அப்புறம் சிரமம் இல்லாமல் இருக்கல.
ம் ம் அவ்வளோதாங்க.